இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியானது பல்வேறு மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. பீகார்ல மிக முக்கியமான பெரிய வெற்றி பெற்றிருக்கிறோம். அதுல எங்களுடைய தேசிய செயல் தலைவருடைய பங்கு மிகப்பெரிய ஒரு பங்கு. அவருடைய அனுபவம், அவருடைய நீண்ட அரசியல், அது எல்லாமே கூட இன்றைக்கு தமிழக அரசியல்ல அவருடைய தமிழக தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக, மிகப்பெரிய சக்தியாக இருக்கும்.
எலக்டோரல் ரோல் இதுல வந்து 97 லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள். இதுதான் நீங்க வந்து முன்னாடியே வந்து சுட்டிக்காட்டி இருந்தீங்க.
அதுதாங்க நாங்க பாருங்க, SIR வந்து பல வருஷமா நடக்கல. அதாவது பல வாக்காளர்கள் இறந்து போன வாக்காளர்களாக இருந்திருக்கிறார்கள், அல்லது இரட்டை இடங்கள்ல வாக்காளர்களாக இருந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் கமிஷனுக்கு இருக்கிறது. அதை தான் செய்து கொடுக்கிறார்கள். நீங்க உண்மையாலுமே சொல்ல போனா இந்த தேர்தலில் இந்த SIR பண்ண வேண்டும் என்பது அனைத்து கட்சிகளுடைய விருப்பம். அரசியலுக்காக தான் திமுக எதிர்த்தாளர்கள் ஒழிய, ஆனால் அது தேவை என்பது அனைவருக்கும் பாராளுமன்றத்துல விவாதங்கள்ல அவங்க எல்லாருமே கூட கலந்து கொண்டு அந்த விவாதங்கள்ல கலந்து கொண்டதை நம்ம பார்த்தோம். ஏன்னா SIR என்பது இரட்டை வாக்காளர்கள் யாரு அல்லது இறந்து போன வாக்காளர்கள், அதையெல்லாம் நீக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையும் கூட. அதை தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
இப்ப தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற கோரி ஆசிரியர்கள், செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பொய்யான வாக்குறுதிகளை தேர்தலில் 2021 தேர்தலில் சொன்னார்கள். அவர்கள் சொன்னதுல கிட்டத்தட்ட ஒரு 80% மேல எந்த வாக்குறுதியுமே அவர்கள் நிறைவேற்றவில்லை. திமுக அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கின்ற அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் ஏழை எளிய மக்களினுடைய நலன்ல கவனம் கொள்ளவில்லை, ஆசிரியர்கள் நலன் கொள்ளவில்லை. குறிப்பாக செவிலியர்கள் நேற்றைக்கு இரவு அவர்கள் வந்து அங்கு போராட்டம் செய்தவர்களை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு விட்டு வந்திருக்கின்ற கொடுமை நடந்திருக்கிறது. துப்புரவு பணியாளர்கள் அவர்களுடைய கோரிக்கையை வந்து அவர்களை தாக்கி ஜெயிலில் போடுற ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்தில் ஒரு அராஜகமான ஆட்சியை திமுக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாவுமணி அடித்து விட்டது. வருகிற ஏப்ரல் மாதம் அல்லது மே மாதம் அவர்கள் வீட்டுக்கு செல்வதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் முழுமையாக இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஒரு மக்களினுடைய உணர்வு, குறிப்பாக அந்த முருக பக்தர்களுடைய உணர்வை அவர்கள் மதிக்க வேண்டும். அந்த முருக பக்தர்களுடைய உணர்வை மதிக்காதன் விளைவாக அங்கு தீக்குளிப்பு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த தீக்குளிப்பு சம்பவத்திற்கு தமிழக அரசாங்கம் முழுமையாக பொறுப்பேற்று தமிழக அரசாங்கம் பதவி விலக வேண்டும். தமிழக அரசாங்கம் பொதுமக்களிடத்தில் பகீரமாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.